ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். இப்போ எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி சுவிட்சு இருக்கும் இல்லைங்களா? இந்த சுவிட்சு கீழே வந்து நம்ம வந்து சுவிட்சு அப்பப்போ போட்டு அழுக்கு இந்த இடத்துல மட்டும் பர்டிகுலராக எல்லார் வீட்டு சுவிட்சு கீழேயும் இந்த மாதிரி அழுக்கு இருக்கும் கண்டிப்பாக. இது ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி க்ளீன் பண்ணலான்றது தான் இன்றைக்கி விளக்கம். இந்த இடம் பார்த்துக்கிட்டிங்களா எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். இது கேமராவில் சரியாக தெரியுதா தெரியலையா தெரில. பாருங்கள், இந்த இடம் சுற்றி வந்து அவ்வளோ அழுக்கு இருக்குது. ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ க்ளீன் ஆகிடுதுன்னு பாருங்கள். சுவிட்சில் அழுக்கு இருந்த சுவிட்சில் வந்து க்ளீனாக இருக்குது, சுவிட்சில் இருக்கிற அழுக்கும் போயிடும். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சு வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். அதெல்லாம் கூட நான் வந்து எப்படி ஈஸியான வீட்டில் இருக்கிற பொருளையே எப்படி க்ளீன் பண்ணலான்றதான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதில் வந்து இது வந்து சோடா உப்புங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்காகவே வந்து அரை கிலோ பேக்கெட்டு வருது, 30 ரூபா தான் அரை கிலோ. அரை கிலோ வாங்கி வந்து கொட்டி வச்சுருப்பேன் நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்குன்னே. இதில் வந்து கரெக்டாக நான் வந்து நிறைய சுவிட்சு காட்ட போகிறதில்ல, ஒரு அரை டீஸ்பூன் ஒரே ஒரு சுவிட்சு இடம் தான் காட்ட போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாமே சுத்தமாக இருக்குது. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து கொஞ்சம் கரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில வீட்டில் வந்து நிறைய கரை இருக்கும். இந்த பவுட்ரு வந்து எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை அப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க. அரை டீஸ்பூன் சோடா உப்பு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கோதுமை மாவோ மைதா மாவோ வீட்டில் ஏதாச்சும் ஒரு மாவு கண்டிப்பாக இருக்கும். அந்த மாவில் ஒரு இது வந்து மைதா மாவுங்க. இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுங்க, சம அளவாக. அவ்வளோதான். சின்னதாக வந்து ஒரு எலுமிச்சப்பழம் ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு, அவ்வளோதான். இதை வந்து அப்படியே லைட்டாக வந்து பேஸ்ட் மாதிரி பாருங்கள், நுரைக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா வந்து இப்படி கலக்கிங்க, ஒரு க்ரீம் மாதிரி கலக்கிங்க. இதை போட்டு இப்போ இதே இந்த தோல் இருக்கு இல்லைங்களா, இதையே நம்ம வந்து இது பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இதிலே வச்சுப்போம். இதை இப்போ எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னே ஒரு காஞ்ச துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்து கலக்கிட்டேன். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இதை வந்து லைட்டாக வந்து தொட்டுக்கலாம். தொட்டுக்கிட்டு அந்த இடம் பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு அழுக்கு? இப்போ இதை வந்து லைட்டாக வந்து நம்ம இதை அப்ளை பண்ணுவோம். தேய்க்கும் போதே அப்படியே வரும், ஆச்சரியமாக இருக்கும். அது எவ்வளோ கரையாக இருந்தால் கூட அப்படியே வந்துடுங்க.
ஃபுல்லாக வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது தடவும் போதே வந்து நம்மளுக்கு வந்து அந்த கரெல்லாம் அப்படியே வந்துடும். ஒன்ஸ் அப்படியே லைட்டாக போட்டால் போதும். அது கலந்தது கூட மீதி தான் ஆகும் போல். பாருங்கள், இது அவ்வளோதான். இந்த லெமனை வந்து அதிலே போட்டுடலாம். இப்போ ஒரு காஞ்ச வந்து கர்ச்சிப் ஒன்று எடுத்துருங்க. இதுக்குன்னு ஒரு கர்ச்சிப்பில் அப்படியே துடைக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஒரு நிமிஷத்தில் வந்து வெள்ளை வெள்ளையன்னு ஆகிடும். அப்படியே புது செவுராட்டம். நான் ரொம்ப வருஷமாக இப்படி தாங்க க்ளீன் பண்ணுவேன். வாரத்துக்கு ஒரு முறை நான் பண்ணிட்டேன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சுவிட்சில் வந்து அழுக்கே இல்லை, சுத்தமாக இருக்குது. சுவிட்சில் அழுக்கு இருந்தாலும் போயிடுங்க. இப்போ ஒன்று இங்கே கொஞ்சம் அழுக்கு இருக்குது, இங்கெல்லாம் வந்து தடவிக்கலாம். பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடியே பார்த்தீங்களா எவ்வளோ கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். புதுசாக வந்து சுண்ணாம்பு அடிக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ மோசமான செவுராக இருந்தால் கூட க்ளீன் ஆகிடுங்க. பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. நம்ம வந்து அந்த க்ரீமை வந்து அந்த சோடா உப்பும் ஆப்பத்துக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த சோடா உப்பும் ஒரு லெமன் இருந்தால் போடலாம், இல்லைன்னா போடாமல் கூட விட்டுடலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வீட்டில் லெமன் இருந்துச்சு, அதனால் நான் போட்டேன். அப்புறம் வந்து மைதா மாவோ கோதுமை மாவோ ஏதாச்சும் மாவு மாதிரி அதை வந்து க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக லைட்டாக நீங்கள் கையில் தடவும் போதே உங்கள் கையில் வந்து அந்த செவுரில் இருக்கிற அழுக்கு அப்படியே வரும். இப்போ சுவிட்செல்லாம் க்ளீனாக இருக்கிறதுனால நான் அது வந்து போடலை. உங்கள் வீட்டில் சுவிட்சுங்க வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி க்ளீன் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அழகாக பல பலன்னு புதுசு மாதிரி ஆகிடும். எல்லா சுவிட்சு கீழே எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வந்து சுவிட்சு கீழே வந்து அழுக்கு இருக்கும். கை வந்து சுவிட்சு போடும்போது கையில் இருக்கிற அழுக்கு வந்து செவுத்துல ஒட்டும். இதுக்காக நம்ம வந்து எஃபெக்ட் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. சாதாரண பல் விளக்குற ப்ரஷ் இருந்தால் கூட அதில் வந்து கூட நீங்கள் கையில் போடாமல் கூட அப்ளை பண்ணிட்டு தொடச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இங்கே அழுக்கு இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் பெரிய வீடியோவாக காமிச்சிருப்பேன். எங்கேயுமே அழுக்கு இல்லைங்க. அதே போல் சிங்க்கு கிட்ட பார்த்தீங்கன்னா, சிங்க்கு கிட்ட கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துலலாம் எவ்வளோ கரை இருக்குது பார்த்தீங்களா, இருக்குங்களா? இப்போ இதையும் நம்ம வந்து ஈஸியாக வந்து இது பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து இல்லைன்னா இந்த எலுமிச்சை பழம் செட் ஆகலைன்னா நீங்கள் கையிலேயே கொஞ்சம் எடுத்து, இது வேறு எங்கேயுமே அழுக்கு இல்லைங்க, இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் அழுக்காக இருக்குது.
இப்படி லைட்டாக தடவி விட்டுட்டு லேசாக, இந்த ஊற கூட தேவையில்லைங்க, இப்படி தடவும் போதே நம்மளுக்கு வந்து அப்படியே உறிஞ்சிட்டு வரும் அழுக்கு. கையிலே வந்து அப்படியே வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக தான் கலக்கினேன். இந்த அக்வா ஃபில்ட்ரு இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் இடுக்கமான இடம்ன்றதுனால தினம் வந்து கழுவல. மற்ற இடத்தெல்லாம் தேய்ச்சி தினம் கழுவிடுவேன். பாருங்கள், போயிடுச்சு பாருங்கள். கையில் பண்ணும்போதே போயிடுச்சுங்களா. இப்போது காஞ்ச துணியை வச்சு அதே கர்ச்சிப்பு வச்சு பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ஒரு நிமிஷம் கூட ஆகலைங்க, அரை நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். எல்லா இடமும் இந்த மேடை மேலே இந்த மாதிரி கிச்சனுக்கு பின்பக்கம் இருக்கிற செவுரு, எண்ணெய் பிசுக்கு கரு எல்லாமே வந்துடுங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோக்காக லைட்டாக கொஞ்சம் இடம் மட்டும் நான் காட்டுறேன். எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. நீங்கள் நிறைய பூசி இதே மாதிரி வந்து செய்து பாருங்கள். ரொம்ப கிச்சன் மேடை ஃபுல்லாகவே அழுக்காக இருந்துச்சுன்னா தாராளமாக ஒரு டீஸ்பூனில் வந்து கிச்சனையே பள பளன்னு ஆக்கிடலாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் காலி பண்ணிடலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். கிச்சன் கிட்ட, அதாவது சிங்க்குக்கு கீழே பாருங்கள், லைட்டாக ரொம்ப இடுக்கமான இடம், அதனால் வந்து தினம் வந்து கழுவ முடியாது. நான் வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்ற மாதிரி தான் கழுவுவேன். பாருங்கள், அப்படி பூசும்போதே உறிஞ்சின்னு வருது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா எப்படி வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு துணியில் வந்து அப்படியே தொடச்சி எடுத்துட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவிடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும் கிச்சனு. அங்கே ஓரளவுக்கு போயிடுச்சு. அப்புறம் துணியை நம்ம வந்து அலசிட்டு ஒரு முறை தேய்ச்சாலுமே வந்து நல்லா க்ளீனாகிடுங்க. பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது. இப்போ பாருங்கள், இது வந்து பெயிண்ட்டுங்க. அழுக்கு மட்டும் போயிடும், பெயிண்ட்டு போகாது, அழுக்கு மட்டும் போயிடும். அதே மாதிரி இந்த கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து அடிக்கடிக்கு இப்படி திறப்போம் இல்லைங்களா, அப்போ கையில் இருக்கிற அழுக்கு பட்டு இந்த இடம்லாம் வந்து கூட அழுக்காக இருக்கும். அதை கூட நம்ம வந்து இப்படி லைட்டாக வந்து தேய்ச்சிட்டு நம்ம துணியில் தொடச்சி எடுத்தோம்னாலுமே பல பலன்னு ஆகிடுங்க. எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். லேசாக ஒரு சொட்டு இருந்தால் போதும், அப்படியே க்ளீன் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள்.
சோடா உப்பு வந்து நம்ம வந்து இட்லி தோசைக்கெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த சோடா உப்பு தான். அது நம்ம வந்து லூஸில் வாங்கினோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அரை கிலோ பாக்கெட் வருது. நான் எல்லா டப்பாங்கள்லேயும் என்ன பொருள் வாங்கினாலும், அதாவது இந்த மசாலா ஐட்டம் எது வாங்கினாலும், மிளகாத்தூள் ஏதோ ஒன்று வாங்குகிறோம் இல்லைங்களா, மசாலா ஐட்டம், அதுலேயே வந்து இந்த மாதிரி வந்து பாக்கெட்லேயே வந்து பேர் இருக்கும். அதை நான் கட் பண்ணி இந்த மாதிரி டேப் மாதிரி ஒட்டி விட்ருவேன். அப்போ நம்மளுக்கு இது என்னன்னு சொல்லிட்டு ஈஸியாக இருக்கும், நம்ம எழுத வேண்டியதில்லை. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.